அண்ணி என்ன பண்றீங்க? இந்த ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் இருக்கேன். சாப்பாடு வேலையெல்லாம் இப்போ தான் முடிஞ்சது. என்ன 3 பேரும் ஒரு சேர வந்திருக்கீங்க? ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு தான் வந்தோம். என்னம்மா என்ன விஷயம்? அண்ணி அது வந்து என்னன்னா, இந்த நம்ம ஊரில் ஆதிபராசக்தி மன்றம் ஒன்று ஆரம்பித்து இந்த வருஷம் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிட்டு போகலாம்னு இருக்கோம். நீங்களும் வரீங்களா? ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட போறீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் வேனெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறேன். வேனெல்லாம் வச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு போகலான்னு இருக்கேன். வரீங்களா என்ன? திடீர்னு வந்து வரீங்களான்னு கேட்டால் நான் என்னம்மா பதில் சொல்கிறது? வீட்டில் உள்ளவங்கள கேட்கணும், செலவுக்கு ரூபா ரெடி பண்ணணும். உங்கள் அண்ணனை கேட்டு தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். ஏக்கா நானும் சின்ன பொண்ணும் போகலான்னு இருக்கோம்க்கா, நீயும் வா. ஏய் நானே என்னடி முடிவு எடுக்க முடியும்? மாமாவை கேட்டு தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். சரிங்க, நீ அப்போ கேட்டு சொல்லுங்க. போகும்போது ஒரு 4-5 கோயில் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு வரலாம். என்ன வீட்டில் எல்லாத்தையும் பேசிட்டு சொல்லுங்க. என்னம்மா என்ன காளியம்மா என்ன பேசணும்? வந்துட்டீங்களா? இந்த காளியம்மா ஓம் சக்தி கோயிலுக்கு மன்றம் ஆரம்பிச்சு மாலை போட்டுக்கிட்டு எல்லாரையும் கோயிலுக்கு கூப்பிட்டுக்கிட்டு போக போறலாம். அதான் நீயும் வரியான்னு என்னையும் கேட்டா. கோயிலுக்கா? என்ன ஊருக்கு? நெல்மரத்து இருக்கு இல்லையா, அங்கதே. எவ்வளோம்மா செலவாகும்? நாளைக்கு 1500 டிக்கெட்டு போட்டிருக்கோம்மா. 1500? பஸ்ஸில் போயிட்டு வந்தாலே நமக்கு 200 300 தான் போய் வர செலவாகும். 1500ன்னு சொல்றியா? இல்லைம்மா, நேராக கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லை, நேராக கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தில் கோயில் எதுவும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பார்த்துட்டு வர மாதிரி. அப்போ டூரு மாதிரி சுத்த போறீங்க அப்படிதானே? இல்லைம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. வரதா இருந்தால் வாங்க, நீங்களும் மாலை போட்டுக்கோங்க. மாலை போட்டுக்கிட்டு மனசார வேண்டுனா எதுவாக இருந்தாலும் நடக்கும். நம்மளும் போயிட்டு வரலாமா? ஏதோ கடவுளை கண்ணை திறந்து தங்க நிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் மாலை போட்டுக்கலாமே. அழகுல ஏறுற மாதிரி எதுவும் இருக்குமா? இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை. ஆனால் என்ன கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் 4-5 பேராக ஒன்றா சேர்ந்து போனால் எல்லாம் நல்லா ஒன்றும் கஷ்டம் தெரிஞ்சுக்காது.
ஆமா அத்தை கிழவி, வந்து பாரேன், எல்லாம் சவுப்பு சவுப்பு சவுப்பா சூப்பரா இருக்கும் இடமே. அந்த ஊருக்கெல்லாம் வந்து பார்த்தனா இவ்வளோ பெரிய ஊர்ல இவ்வளோ பெரிய கோயிலான்னு வாயை பொளந்து அங்கேயே உக்காந்துருவ நீ.
அவ்வளோ பெரிய கோயிலாடி? நானும் இது வரையும் போய் பார்த்ததெல்லாம் கிடையாது. வாங்க அப்படியே போயிட்டு வரலாம். நீ என்னடி சொல்ற? உன் மவனை தான் எதுவாக இருந்தாலும் கேட்கணும். காளியம்மா இந்தா உங்கள் அண்ணன் வருவார்ல, அவர்கிட்ட கேட்டுட்டு நான் எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன். கட்டாயம் வருவீங்கல்ல? ரொம்ப அதிகமான நாள் விரதம்லாம் இல்லை, 3 நாள் விரதம் தான். 3 நாள் தானா? இது என்ன இது விரதம்னா ஒரு 7 நாள் 9 நாள் அப்படி இருந்தா தானே. 3 நாள் விரதங்கிற? ஆமா அண்ணி, பொங்கல் கிட்ட நெருங்கிடுச்சு இல்லையா, அதனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரி அதான் 3 நாள் விரதம் மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. 3 நாள்னா எப்படிம்மா கணக்கு?
ஏக்கா, மொதல் நாள் மாலை போடுறது, அடுத்த நாள் வீட்டில் இருக்கிறது, மூணாவது நாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது.
இதில் என்னடி மனசார சாமிக்கிட்ட வேண்டி விரதம் இருப்பீங்க? ஒரு சிலர்லாம் அன்னைக்கே மாலை போட்டு அன்னைக்கே கோயிலுக்கு கிளம்புறாங்க. இதாவது 3 நாள் விரதமாச்சே. இந்த விரதம் தான் எனக்கெல்லாம் செட் ஆகும். 3 நாளைக்கு மேலெல்லாம் என்னால் கருமீன் சாப்பிடாம இருக்க முடியாது. சரிம்மா சரிம்மா. ம் சரி, வரட்டும் கேட்கும். என்னால் வர முடியாது. நான் ராசாத்தி தங்கம் தங்க நிலா 3 பேரையும் அமுச்சு வைக்கிறேன் வேணும்னா. அப்புறம் என்ன, 3 டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வா காளியம்மா, அடுத்த வீட்டில் போய் கேட்கலாம். அப்பம்மா மாலை போடுறது இன்னும் ஒரு 4-5 நாள் இருக்கும்ல டைமு. ஐயோ இல்லை, இன்னைக்கு பொழுதுக்குள்ளே எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு யார் யார் வராங்கன்னு பார்த்துட்டு நாளைக்கெல்லாம் மாலை போட்டுற வேண்டியதான். நாளைக்கு சாயங்காலம் இல்லை நாளைக்கு எல்லாரும் காசு கொடுத்தீங்கன்னா பஸ்ஸுக்கு போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு பஸ்ஸை புக் பண்ணிட்டு வந்துடுவேன். அடுத்த நாள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துட வேண்டியதே. அவர்கிட்ட காசு இருக்கா என்னன்னு தெரியல.
கோயிலுக்கு போறதா இருந்தா எப்படி 5000 6000 செலவாயிடாது? ஏக்கா அதெல்லாம் ஒரு செலவும் ஆகாதுக்கா. சாமிக்கு செலவு பண்றதுக்கு என்னக்கா யோசிக்கிறேன்? ஊரே அவளும் கோயிலுக்கு கடை வாங்கி மாலையை போட்டுக்கிட்டு போயிட்டு வர அளவு நீ என்ன பண்ண?
ஆமா ஏக்கா, எல்லா ஊர்ல இருந்து ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போறவ. இது வரைக்கும் நம்ம ஊர்ல மட்டும்தான் போகல. இந்த இப்ப காளியம்மா வந்ததுக்கு அப்புறம் அவ முயற்சியால ஏதோ கோயிலுக்கு போறதுக்குன்னு கடவுள் ஒரு வழியை காட்டிச்சிருக்கு. அதுல எல்லாரும் கிளம்பும்போது நீ மட்டும் வரலன்னா எல்லாம் என்ன நினைப்பாளுவ? அவ்வளோ நினைக்கிறது இருக்கட்டும், சாமி அப்புறம் என்ன நினைக்கும்? உனக்கு மட்டும் கடவுள் மேல பக்தியே இல்ல, உனக்கு எல்லாம் கடவுள் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு கடவுள் உன்னை எதுவும் தப்பா நினைச்சுக்காதா?
எல்லாரும் கோயிலுக்கு போறாங்கன்றதுக்காகவா நம்மளும் கோயிலுக்கு போறது?
தீபாவளி பொங்கலுக்கு புது துணி எடுக்கிறதும், இந்த மார்கழி மாசம் வந்தா ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுறதும் இவ்வளவு பேசனா ஆயிடுச்சுக்கா, பேசனா.
ஆமா நீ எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க, நாம மட்டும் போகலன்னா எப்படி? ஜாலியா போயிட்டு வரலாம். என்ன கட்டாயம் நீங்க வரீங்க, வருவீங்க நம்புறேன். என்னத்த 5 ஊரு 1500 ரூபான்றாங்க, 3 பேரும் வேற போகணும்ன்றீங்க நீங்க. சரியா வருமா? சும்மா போயிட்டு வந்தா சரியாயிடுமா? பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ வாங்கிட்டு வரணும். அந்த ஆத்தாவே பார்த்து கூப்பிடுற, போடி ஆத்தா எல்லாத்தையும் பாத்துக்குவா. போ போ. உங்க மவனை கேட்டுட்டு தான் எதுவா இருந்தாலும் செய்ய முடியும். அவர் வரட்டும், அவர்கிட்ட பணம் இருக்கா என்னான்னு தெரியல.
காளியம்மா எல்லாம் தான் வந்துட்டோம்ல, வழிபாட்ட ஆரம்பிக்கலாம் இல்லையா?
ஆளு வேறம்னு சொன்னா இன்னும் குளிக்கவே இல்லை போல இருக்கு காளியம்மா. 5 நிமிஷத்துல வந்துருவா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
அவ வர்ற வரைக்கும் நம்ம சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கலாமா? ஏன் அவ வந்தாதான் ஆரம்பிக்கணுமா என்ன?
இல்ல சாமி விஷயத்துல என்ன காளியம்மா இது பிராண்ட் எல்லாம் பாத்துக்கிட்டு ஆரம்பி காளியம்மா. அவளை விட்டுட்டு செஞ்சா கோச்சுக்குவா.
அதுக்காக நேரமா கிளம்பி வரணும். என்னம்மா அவ வீட்டு விசேஷத்துக்கு விருந்துக்கு போற மாதிரி அவ விருப்பத்துக்கு வர முடியும்? இந்த சாமிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு சாமியை காக்க வைக்க கூடாது பாத்துக்கோ.
அவ வரட்டும், அது வரையும் ஏதாவது சாமி பாட்டு தெரிஞ்சா பாடுங்க. சின்ன பொண்ணு, உனக்கு பாட்டு நல்லா படிக்க தெரியும்ல, ஏதாச்சும் ஒரு நல்ல சாமி பாட்டா படி.
Mic testing 1 2 3.
என்ன சின்ன பொண்ணு பண்ற?
பாடுறதுக்கு முன்னாடி குரல் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கிறேன்க்கா. ஏ சாமி வாயா சாமி, வந்த சாமி மன்மத சாமி போக்கிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி வந்துடு சாமி மன்மத சாமி போக்கிரி சாமி, நீ அம்மு அம்மு சொல்லும் போது பொண்டாட்டியா பூரிக்கிறேன் சாமி, என் சாமி.
ஏய் ஏய் என்னடி பாட்டு இது? ஏய் என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்க?
சாமி பாட்டு தான் பாடுறேன், வேற என்ன பாட்டு? இந்த பாட்டு பிடிக்கலையா? இன்னொரு சாமி பாட்டு, ஒரிஜினல் சாமி பாட்டு பாடுறேன் பாருங்க. பாட்டோட முதல்ல எனக்கு தெரியல, அதனால எனக்கு தெரிஞ்சது மட்டும் பாடுறேன். நண்டு வரக்க தெரியுமா, மீன் பொறிக்க தெரியுமா, கோழி வரக்க தெரியுமா, என் இடுப்பு ஓரமா இருக்குது ஐயா காரமா.
அறிவு கட்ட முண்டம், சாமிக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு என்னடி நண்டு வறக்கிறது கோழி வறக்கிறதுங்கிற? ஓம் சக்தி பாட்டு பாடுறீ?
அட ஓம் சக்தி பாட்டா? இதை பாட தெரியுதா எனக்கு?
என்ன பண்ணு, ஓம் சக்தி பாட்டு தான் தெரியுமா?
இந்த பாட்டு தான் இப்போ ட்ரெண்டிங்கே. டிரைவரப்பா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு, டிரைவரப்பா டிரைவரு. என்ன எல்லாரும் சுத்திக்கிட்டு வாய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? பாடுங்க.
ஏ எரும மாடே, சாமி பாட்டு பாட சொன்னா காமெடி பண்ணிக்கிட்டு நிக்கிறியா? இந்த பாட்டு இல்லடி, வேற ஏதாச்சும் நல்ல சாமி பாட்டு டா. கேட்டதுமே ஆத்தா உடம்புல இறங்கி ஆடுற மாதிரியான ஒரு பாட்டு, அப்படி எதுவும் பாடு.
கேட்டதுமே ஆத்தா உடம்புல இறங்கி ஆடணுமா? ம் ம் அப்போ இந்த பாட்டு ஓகேவா? ஆத்தி சந்தனக்கட்டை வாத்தி சந்தனக்கட்டை ஆத்தா பத்திக்கப்பட்டாசே நம்ம ராஜா அங்கனால.
ஏய் இதுக்குதான் மாலை போட்டுக்கிட்டு எல்லாம் கோயிலுக்கு போறேன்னு சொல்றீங்களா? என்ன? ஏய் உட்காருடி,
நல்லா பாடுன்னு உங்களுக்கெல்லாம் பொறாம.
ஏம்மா காளியம்மா, இந்தா சாமிக்கு மன்றம்லாம் ஆரம்பிச்சிருக்க. ஒரு சாமி பாட்டு, ஒரு வழிபாட்டு பஜனை, அது கூடமா தெரியாது. எல்லாரும் ஊர் முழுக்க மன்றம் வச்சிருக்காங்களேன்னு சொல்லி நானும் ஆரம்பிச்சேன். எனக்கு இதுதானே புதுசு, இனிமேதான் எல்லாம் தெரியும். ஏய் தங்கம், நீ தான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி உன் ஊர்ல மாலை போட்டிருக்கல, அங்க என்னென்ன செய்வாங்கன்னு சொல்லாண்டி. அங்கயா என்ன செய்வாங்க? இந்த மாதிரி எல்லாரையும் கூட்டு உட்கார வைப்பாங்க. ஓம் சக்தி பராசக்தின்னு 1 மணி நேரம் சொல்லுவாங்க. அதுலயே நான் பாதி தூங்கிடுவேன். அப்புறம் எல்லாரையும் மாலை போட லைனா வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்புறம் அங்க போய் மாலையை போட்டுக்கிட்டு வெளியே வரும்போது பொங்கல் தருவாவ, புளியோதரை தருவாவ. நல்லா வயிறு மட்டும் வாங்கி தின்னுபிட்டு வீட்டுக்கு வந்துருவேன். காளியம்மா, பொங்கலா புளியோதரையா என்ன செஞ்சிருக்க? அம்மா தங்கம், வாயை மூடுமா, நீ எல்லாருக்கும் மேல இருப்ப போல இருக்கு. என்னடி நடக்குதுங்க? என்ன நடக்குது? என்னைய பார்த்தா உங்களுக்கு எல்லாம் காமெடியா இருக்கா? நான் நினைச்சேன் என்ன ஆகும் தெரியுமா?
இந்தா வந்துட்டாப்ல. இனி அரை மணி நேரத்துக்கு இதோட அருவை தாங்காது.
அத்தா மகமாயி, உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? எனக்கு என்னடி நீ நிறைய செஞ்சிருக்க? ஆனந்தமா ஆட்டம் போடணும் முடியும் ஆட்டம். எல்லாரும் சேர்ந்து இந்த ஆத்தாவை சந்தோஷப்படுத்துங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
ஆத்தாவை சந்தோஷப்படுத்தணுமா? ஆத்தா நீ சந்தோஷமா வர்றதுக்கு என்ன செய்யணும்? ஒரு பிளேட் பிரியாணி வேணா வாங்கி தரட்டுமா?
ஏய், ஊழத்தெடுத்து சொருவிடுவேன். ஆத்தா ஆத்தா மன்னிச்சிரு, ஆத்தா மன்னிச்சிரு. எல்லாரும் சேர்ந்து ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்கடி. சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. இல்ல ஆத்தா கோவம் ஆயிடுவா. அம்மா காளியம்மா, அவ உடம்புல இருந்து சாமி இறங்குறதுக்குள்ள ஒவ்வொரு ஆளா போய் மாலை போட்டுக்க சொல்லுமா. ஏய், அதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து ஆத்தா காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கடி.
இது நல்லா கதையா இருக்கே. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுமா? ஆஹா ஆஹா, அக்கா ஆத்தாவா வேஷம் போட்டுக்கிட்டு வந்து மாமியார சூப்பரா காலில் விழ வச்சிருச்சே. அக்கா சூப்பர் சூப்பர். மாலை போட்ட பிறகு இதே மாதிரி ஆத்தா வந்திருக்கான் ஆத்தா வந்திருக்குன்னு சொல்லி உன் ஆசையெல்லாம் உன் மாமியா கிட்ட நல்லா நிறைவேத்திக்க அக்கா. இதுதான் உனக்கு ஒரு நல்ல சான்ஸ்.
ஏய் என்னடி, வா வந்து விழு. ஆத்தா உங்களை தான் கூப்பிடுறா. என்னடி அவ கால்ல நான் போய் விழுறதா? அம்மா வாங்கம்மா, வந்து விழுங்க. என்ன முடியாது, என்ன முடியாது. அம்மா வாமா. ஏய் வரியா இல்ல நான் வரட்டா? என்ன இது கொடுமையா இருக்கு? மருமக கால்ல போய் மாமியா விழுறதா? அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல, போங்க. என்னடி இது? என்ன சாஷ்டாங்கம்மா குப்புறக்க விழுடி. இன்னைக்குதான் ஆத்தா மனசு ரொம்ப குளிர்ந்திருக்கு. ஏய் நீ வந்து விழுடி.
ஏக்கோ சூப்பர்க்கா சூப்பர். இந்த வருஷம் ஆரம்பத்திலே பெரிய சாதனை பண்ணிட்டக்கா சாதனை.
பாட்டை போடுங்கடி, ஆத்தா ஆட்டம் போடணும். ஆத்தா இன்னைக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கா. என்ன அப்புறம் என்ன, பாட்டை போடுடி.
அலுமா டோலுமா அலுமா டோலுமா கிசால கடி மாலுமா, அலுமா டோலுமா கிசால கடி மாலுமா, சைசம் கைத்து விட்டா திம்ச விட்டா மாலுமா,
தகடு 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 தகடுதுக்கு.
பறிக்கல பறிக்கல கிஸ்த விட்டா சரக்கல. எங்க அக்காவோட மாமியாரு காலில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
அம்மா போதுமா, இல்ல இப்படியே விழுந்து கிடக்கணுமா? ஏய் ஆத்தா சொல்ற வரையும் ரெண்டு பேரும் எட்டு கூட பார்க்க கூடாதுடி. உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியும் ஆத்தா ஆனந்த தாண்டவம் ஆடணும்.
ஏய் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு ஒன்னா அல்ல வைக்க போட்டு ஏக்கா ஆட கிணி சண்டி வச்சுக்கிட்டு போறவளே ஏக்கா ஆட ஆட.
ஆத்தாடி ஆத்தி, ஆத்தாவுக்கு மாலை போடுறன்ற பேர்ல என்னென்ன அலப்பறை பண்றாளுவ. இன்னைக்கே இவ்வளவு ஆட்டம் தாங்க முடியல. நீ கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் என்ன பண்ணுவாளுன்னு தெரியலையே.
இங்க இருந்தா அடுத்து ஆடுன்னு நினைச்சு நம்ம கழுத்துல மாலையை போட்டு கெடா வெட்டினாலும் வெட்டிடுவாளுவ. கம்முனு கப்புச்சு பண்ணி எட்டை நவர்றதா ரொம்ப நல்லது. அடேய், ரெண்டு பேரும் ஆத்தாவுக்காக ஒரு ஆட்டத்தை போடுங்கடி. ஐயோ, குனிஞ்சு முட்டிப்பட்டு ஆசீர்வாதம் வாங்கினதுக்கே பாதி முட்டி உடஞ்சிருச்சு. இதுல ஆட்டை போட்டா அவ்வளவுதான், இடுப்பெலும்பு உடஞ்சு போய் மூலையில உட்கார வேண்டியதான் நானு. உங்க ஆட்டத்துக்கு நான் வரலடி. ஆத்தா, உனக்காக நான் ஆடுறேன் ஆத்தா. முத்து முத்து மாரி சித்து ஏனடி அடி முக்காலமா தேவி உன் திட்டம் என்னடி? இன்னும் நம்மள என்னென்ன வச்சு செய்ய போறோம்னு தெரியல. வீணா வாயை கொடுத்து வாட்டிக்கிட்டனே.